தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் வேட்பாளர்களின் வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை துவங்கியிருக்கிறது. நேற்று வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கடைசி நாளாக இருந்த நிலையில் இன்று வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை துவங்கியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சல்மான், நேற்று வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்வதற்கான கடைசி நாளாக இருந்த நிலையில் இன்று வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை துவங்கி இருக்கிறது. அது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
மக்களவை தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் என்பது 20ஆம் தேதி தொடங்கியது. இந்த நிலையில்தான் பிரதான கட்சிகள் தொடங்கி சுயேட்சை வேட்பாளர்கள் என தமிழகம் முழுவதற்குமாகவே நேற்று வரைக்குமாக ஏராளமானோர் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டிலும் மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய 41 பேர் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார்கள். இதில் 34 வேட்பாளர்களும், அதாவது ஒவ்வொரு வேட்பாளர்களும் கூட கூடுதலான வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வார்கள். இந்த நிலையில்தான் இன்று இந்த வேட்பு மனு பரிசீலனையானது நடைபெற்று வருகிறது. இந்த வேட்புமனு பரிசீலனை பொறுத்த மட்டிலும் அவர்கள் ஏற்கனவே வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டிருந்த பொழுது ஒரு கூடுதலாக வேட்புமனு தாக்கல் செய்திருப்பார்கள். அதே போன்று பிரதான கட்சிகள் அவர்களுக்கான கட்சிகளுக்கான அங்கீகார கடிதம் உள்ளிட்ட ஆவணங்களை முறையாக வழங்காமல் இருந்திருந்தால் அதனை வழங்குவதற்கான அந்த வாய்ப்புகள் வழங்கப்பட்டு அந்த பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். இதனை அடுத்தாக பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த வேட்புமனு தாக்கல் சிலர் வேட்பாளர்கள் அதனை திரும்ப இன்றே பெற்றுக் கொள்வார்கள். கூடுதலாக வழங்கப்பட்ட அந்த வேட்புமனு தாக்கலை பெற்றுக் கொள்வார்கள். அதற்கான நடவடிக்கை தற்போது தொடங்கி இருக்கிறது. மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்த 33 வேட்பாளர்களும் அந்த 41 வேட்புமனு தாக்கலுக்கான பரிசீலனை தற்பொழுது தொடங்கிய நிலையில் மாவட்ட தேர்தல் அலுவலர் சங்கீதா தலைமையில் அந்த வேட்புமனு பரிசீலனையானது தற்பொழுது தொடங்கி பெற்று வருகிறது. அதில் அதே போன்று பல்வேறு பிரதான கட்சிகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளர்களும் சுயேட்சை வேட்பாளர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் வேட்பு மனு ஒவ்வொரு மனுவும் முழுமையாக ஆவணம் இருக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களும் பரிசீலனை செய்யப்பட்ட பின்பாக ஏற்கக்கூடியவர்கள் ஏற்பார்கள். ஏற்க மறுக்கக்கூடிய மனுக்கள் மீதான எதற்காக அந்த மனுக்கள் ஏற்கப்படவில்லை என்ற காரணத்தை அதிகாரிகள் தெரிவிப்பார்கள். இதனை அடுத்தாக அந்த மனுவை திரும்ப பெறக்கூடிய கூடுதலாக மனுக்கள் செலுத்தியிருந்தால் அந்த மனுக்களை திரும்ப பெறக்கூடிய வேட்பாளர்களும் திரும்ப பெற்றுக் கொள்ளலாம். அதே போன்று 30ஆம் தேதி வரைக்குமாக அந்த வேட்பாளர்கள் அந்த வேட்புமனுக்களை திரும்ப பெறுவதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு 30ஆம் தேதி இறுதி அந்த வேட்பாளர் பட்டியலும் கூட வெளியிடப்படும். இந்த நிலையில்தான் வேட்புமனு தாக்கல் பரிசீலனை நடைபெறக்கூடிய நிலையில் பிரதான கட்சிகளுடைய வேட்பாளர்களும் வந்திருப்பதன் காரணமாக அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. வினோத்,
நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் மீதான பரிசீலனை துவங்கி நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.